அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு வியூவர்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பிரட் ஆம்லேட். இப்படி செஞ்சு பாருங்கள். அதுக்கு தேவையானது ஒரு முழு ப்ரெட் ஒன்று வாங்கிக்கோங்க, பல்லாரி எடுத்துக்கோங்க, முட்டை வாங்கிக்கோங்க, குடமிளகா எடுத்துக்கோங்க. இந்த ப்ரெட்டு வந்து நம்ம வாங்கும்போது அது ஸ்லைஸ் ஸ்லைஸாக இருக்கும். அதனால் நம்ம அதை கட் பண்ண வேண்டிய தேவையில்லை. இந்த பல்லாரி வெங்காயத்தை நல்லா நம்ம கட்டர் மேலே வச்சு நல்லா பொடிசாக வெட்டி வச்சுக்கிடுங்க. கொஞ்சம் இஞ்சி வெள்ளைப்பூடு பேஸ்ட் எடுத்துக்கிடுங்க, வத்தத்தூள் எடுத்துக்கிடுங்க, பெருஞ்சீரகத்தூள் எடுத்துக்கிடுங்க. சட்டியை அடுப்பில் வச்சு அந்த நம்ம வெட்டி வச்சுருக்க வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க, அப்போ தான் அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதிகமாக நான் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றி நல்லா அந்த வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்குங்க. குடமிளகாய் நல்லா பொடிசாக நறுக்கி வச்சு அதையும் இந்த வெங்காயத்தோடு போட்டு ஆட் பண்ணிக்கிடுங்க. மல்லிச்செடி நல்லா பொடிசாக வெட்டி வச்சுக்கிடுங்க. மல்லிச்செடியையும் வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கிடுங்க. அதில் நல்லா அந்த எண்ணெயிலே நல்லா வதங்கிடணும். வதங்கின உடனே நம்ம இஞ்சி வெள்ளைப்பூடு பேஸ்ட்டு போட்டு அதையும் அதோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கிடுங்க. கறியை விட்டுறாதீங்க. நல்லா அப்போ நல்லா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி செஞ்சு பாருங்கள். நம்ம அந்த இஞ்சி வெள்ளைப்பூடு பேஸ்ட்டு வதங்கின உடனே கரியாமல் நல்லா அந்த லேசாக தீ வந்து அதிகமாகவும் வைக்காமல் லேஸ் தீயிலேயே நல்லா அதை வதங்க விடுங்க. கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க, சால்ட் போடுங்க. கல் உப்பு போடாமல் பொடி உப்பு போட்டுக்கோங்க. நம்ம வதங்கி நல்லா அந்த பச்சை தன்மை போகிற வரைக்கும் வதங்கணும். வதங்கின உடனே நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலா வத்தத்தூளும் இஞ்சி வெள்ளைப்பூடு பேஸ்ட்டு பெருஞ்சீரகத்தூள் எல்லாம் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா அதையும் அதோடு வதக்கிக்கிடுங்க. பிறகு நல்லா ஒரு முட்டையை நல்லா அடித்து வச்சுக்கிடுங்க. அடித்து வச்சுட்டு அதில் ஊற்றிக்கிடுங்க. நம்ம வதக்கி வச்சுருக்கிற அந்த இதோட இதையும் ஊற்றி நல்லா வதக்கிக்கிடுங்க. அந்த முட்டை வந்து நல்லா வதங்கின உடனே நம்ம ஒரு தேங்காய் பூ துருவல் எப்படி வரும் அதே மாதிரி வந்துடும். இந்த வெங்காயம் குடமிளகா முட்டையெல்லாம் சேர்த்து ஒரு தேங்காய் பூ துருவல் பதத்தில் வந்துடும். வந்த உடனே ஒரு இரும்பு கல், தோசைக்கல் அடுப்பில் வச்சுக்கோங்க. நான்ஸ்டிக் தவா வேண்டாம், இரும்பு கல் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம ஸ்லைஸாக அந்த பன்னை எடுத்து இந்த ப்ரெட்டில் அந்த எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு ஆட் பண்ணிக்கிடுங்க. பண்ணிவிட்டு நம்ம நல்லா அந்த தவாவில் என்ன செய்யுங்க, கொஞ்சம் நல்லா தேங்காய் எண்ணெய் இல்லை நெய் இருந்தால் நெய் ஊற்றுங்க. நெய் ஊற்றுனா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம முட்டையை வந்து அடித்து வச்சுருக்க முட்டையை ஒரு 2 முட்டையை தனியாக அடித்து ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கிடுங்க. வச்சுட்டு அந்த முட்டையை அடித்து வச்சுருக்க முட்டையை எடுத்து நல்லா இதில் வந்து ப்ரெட்டில் நல்லா முக்கிட்டு தவாவில் போட்டு நல்லா ரெண்டு பக்கமும் மாறி மாறி வேகிற மாதிரி போடணுங்க. அது கொஞ்சம் இப்படி கருகுற மாதிரி வந்தாலும் நல்லா டேஸ்ட் நல்லா சுவையாக ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். SB channel subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நிறைய பேரோட ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பிரெட் ஆம்லேட் செஞ்சு பார்த்து உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கான்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.